Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. கனடாவுக்கு சென்ற ஈழத்தமிழ் இளைஞன் அண்மை காலத்தில் உடனடியாக வந்து திரும்ப நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். அதற்கான காரணம் என்ன, அவர் என்ன செயற்பாட்டை மேற்கொண்டதற்காக அவர் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பாக முழுமையான விடயத்தை தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். இலங்கையில் இருந்து ஈழத்தமிழ் இளைஞன் ஒருவன் கனடாவுக்கு செல்றார். இவர் வந்து விசிட்ட விசாவில் வந்து கனடாவுக்கு சென்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சில காலம் வந்து அங்கு வசித்து வந்திருக்கிறார். அந்த வகையில் அவர் வீதியில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது கனேடிய பெண் ஒருவர்கிட்ட வந்து தொலைபேசி இலக்கத்தை கேட்டு அந்த பெண்ணை வந்து தொல்லை செய்திருக்கிறார். இதனால அந்த பெண் வந்து போலீசார்கிட்ட முறைப்பாடு செய்கிறார்கள். உண்மையிலேயே அவர் அந்த முறையற்ற விதத்தில் வந்து அந்த நடந்து கொண்டதன் காரணமாக அந்த பெண் வந்து போலீசார்கிட்ட முறைப்பாடு செய்கிறார். இதன் அடிப்படையில் வந்து போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டு அந்த விசாரணைகளோட முடிவில் அந்த இளைஞன் வந்து நாடு கடத்தப்படுகின்றான். உண்மையிலேயே யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது ஒரு இலங்கையில் இவ்வாறு ஒரு சம்பவம் நடந்திருந்தது என்று சொன்னால் ஒரு குற்றத்துக்காக பாரிய அளவு குற்றமாக கருதப்படாது. ஆனால் வந்து கனடாவில் வந்து இது ஒரு பாரிய குற்றமாக கருதப்படும் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் செய்த செயலுக்காக நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். முக்கியமாக கனடாவில் ஒரு முறையற்ற விதத்தில் ஒரு பெண்ணிட்ட நடந்து கொண்டால் அவர்கள் வந்து நாடு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றது. அதாவது தற்காலிக விசாவில் வந்து வசிப்பவர்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் செய்தது வந்து ஒரு முழுக்க ஒரு பிழையான விஷயம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலிருந்து ஒரு கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு விசிட்ட விசாவில் அங்கே போய் இவ்வாறான ஒரு முறையற்ற செயற்பாட்டை செய்ததன் காரணமாக நாடு கடத்தப்பட்டிருக்கிறார் என்றதை நினைக்க உண்மையிலேயே கவலையாக தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் இருந்து ஒரு தற்காலிக விசாவில் இருக்கிறால் நாடு கடத்தப்படணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு குறையாத சிறை தண்டனையை அனுபவிக்கிற அளவுக்கு இருந்தால் தான் அவரை வந்து நாடு கடத்தலாம் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக ஒரு ஆள் நாடு கடத்தப்படணும்னு சொன்னால் கனடாவில் வந்து ஒரு கொலையை செய்யலாம், அல்லது ஆயுதத்தை பயன்படுத்தி கொள்ளை அடிக்கலாம், அல்லது வந்து ஜெயிலில் இருந்து தப்பி ஓடுதல், அல்லது வந்து ஒரு மது போதையில் வந்து வாகனத்தை செலுத்துதல், இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டால் அவர்கள் வந்து நாடு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இளைஞன் வந்து நாடு கடத்தப்பட்டது மாத்திரம் இல்லாமல் நாட்டில் வந்து இவ்வாறான சட்டத்திட்டங்களை மேற்கொண்டால் மேலும் வந்து பாரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த இளைஞன் செய்த செயல் வந்து இவ்வாறு இருப்பது உண்மையிலே ஒரு கவலைக்குரிய விஷயமாக தான் காணப்படுகிறது. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு இருந்தால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.